இந்த இயேசு சபையின் சார்பாக இன்று விழுப்புரத்தில் நடைபெற்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறு இன்னல்கள், பிரச்சனைகளை குறித்து ஒரு கருத்தை, ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பயன்படுத்தி கொண்டேன். அதற்கு காரணம், தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று மானத்தோடு, சுயமரியாதையோடு, தன்மானத்தோடு உழைத்து சம்பாதித்து பொருளீட்டி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அவர்கள் பயணிக்க நேருகின்ற போது, குறிப்பாக இந்த விசா ப்ராசஸ் என்று சொல்லுகின்ற அந்த தனியார் ஏஜென்சிகள் அப்பாவி தமிழ்நாட்டு மக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றுக்கொண்டு மோசடி செய்வது, ஏமாற்றுவது, சரியான வேலையை ஏற்பாடு செய்து தராமல் சென்று அவர்கள் அங்கேயே பல மாதங்கள் வேலை இல்லாமல் காத்திருந்து உணவுக்கு வழி இல்லாமல், உறங்குவதற்கு அறை இல்லாமல் நடுவீதிகளிலே மக்கள் திரிகின்ற காட்சிகள் எல்லாம் வேதனைக்குரிய ஒரு விடயங்கள். அதுபோன்ற ஏஜென்சிகளை இனங்கண்டு தமிழ்நாட்டில் அவர்கள் மீது மிக மிக கடுமையான நடவடிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கென்று உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டு அரசின் நலவாரியத்தில் இங்கே இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற இது போன்ற சாதாரண படிப்பறி இல்லாத ஏழை எளிய கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற திண்டுக்கல் பல்வேறு பின்தங்கிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே தினந்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் ஏமாந்து விட்டு அவர்கள் இந்த ஏஜென்சியிடம் சென்று கொடுத்த பணத்தை கேட்கின்ற போது அந்த ஏஜென்சியில் இருக்கிறவர்கள் குண்டர்களை, ரவுடிகளை பயன்படுத்தி இவர்களை மிரட்டுவதும், இவர்கள் வந்து தங்களை மிரட்டினார்கள் என்று உண்மைக்கு மாறான பொய்யான புகார்களை தந்து உள்ளூர் காவல் நிலைய அதிகாரிகளிடம் செல்வாக்கு பெற்ற ஏஜென்சிகள் இவர்கள் மீதே வழக்கை போட்டு இவர்களையே திருப்பும் கைது செய்து சிறைக்கு அடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் தமிழக அரசு கனிவோடு பரிசீலித்து இதுபோன்று பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். அதே மாதிரி இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்று அந்தந்த நாட்டினுடைய அரசுகளும் தமிழ்நாட்டிற்கென்று சில ஏஜென்சிகளை தந்திருக்கிறார்கள். அதில் கேரளாவைச் சேர்ந்த ஒரு ஏஜென்சி திருச்சியில் இருக்கிறது. அந்த ஏஜென்சிக்கு வேலையே அப்பாவி வெளிநாட்டுக்கு போகின்ற பொதுமக்கள், இளைஞர்களுடைய அவருடைய ஒட்டுமொத்த ஊதியத்தையுமே அவர் வெளிநாட்டுக்கு போய் எவ்வளோ சம்பாதிப்போகிற ஒரு 5 வருஷம் 3 வருஷத்தில் அதையே சுரண்டுகிற மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபடுறாங்க. 99.9% ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தருவதில்லை. நுரையீரல் தொற்று இருக்குது, நுரையீரலில் சளி இருக்குது, இருமல் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது என்று சர்டிஃபிகேட்டு கொடுத்து அவர் அன்ஃபிட்டு பண்ணிடுறது. அதுக்கு பிறகு பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷம் வெளியில் வந்தால் அந்த நிறுவனத்துக்கான ஏஜென்சி இருப்பான். அவன் வந்து நீங்கள் 50,000 கொடுங்க, 70,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, திருப்பி நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தரோன்னு சொல்லி பேரம் பேசி வாங்கி அப்படி தான் ஒவ்வொருவரும் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போக முடியுது.
ஏற்கனவே பல போலி ஏஜென்சிகள் ஏமாற்றி வேலை இல்லாமல், உணவு இல்லாமல், உடை இல்லாமல், தங்கிறதுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிற ஒரு சூழல். அதுக்கு போகும்போது அதுக்கு பணம் கட்டி அண்டா விற்று, குண்டானை விற்று, கொலுசை விற்று, தாலியை விற்று, மூக்குத்தி விற்று, வீட்டில் இருக்கிற ஆட்டை விற்று, மாட்டை விற்று, டயர் வண்டியை விற்றுலாம் விவசாயிகள் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போகிறான். அப்போ வறுமை காரணமாக அங்கே போய் வெளிநாட்டில் சம்பாரித்து அப்பாவை காப்பாற்றலாம், அம்மாவை காப்பாற்றலாம், கட்டிய மனைவியை காப்பாற்றலாம், பெண் பிள்ளை இருந்தால் சம்பாரித்து அதை ஒருத்தனுக்கு கௌரவமாக திருமணம் நடத்தி வைக்கலான்ற ஒரு கனவுகளோடு போகிறாங்க. ஆனால் பல இடங்களில் இது போன்று மோசடி நடக்குது. அந்த மோசடி ஏஜென்சிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இந்த மெடிக்கல் ஃபிட்னஸில் திருச்சியில் மிகப்பெரிய மாபியாக்களை ஈடுபடுறாங்க. அதை மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரிகளும் தெரிவிக்கிறார்கள். அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்கிற பெயர்லையும் இந்த போலி ஏஜென்சிகளையும் மிக மிக கடுமையான நடவடிக்கை, அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். ரெண்டாவது, அங்கே இறந்து போனாங்கன்னா அந்த உடலை எடுத்து வரதில் இருக்கிற பிரச்சனை, இங்கே விமான நிலையத்தில் கிளியரன்ஸுக்கான பிரச்சனை, லஞ்ச லாவணிலாம் இருக்குது. இதையும் எல்லாம் நம்முடைய வெளிநாடு வாழ் நலவாரிய அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கான மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இதிலே கவனித்து கொண்டு இதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இங்கே இந்த இயேசு சபையின் சார்பாக இங்கு வைக்கப்பட்டிருக்கிற 5 கோரிக்கைகளையும் நான் வழிமொழிகிறேன். கண்டிப்பாக இந்த 5 கோரிக்கைகளையும் எதிர்வரும் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட வெளிநாடு வாழ்த்துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் நான் எடுத்துச் செல்ல இருக்கிறேன் என்பதை நல்ல செய்தியாக இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த கனிம கொள்ளைகள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதுபோன்று புதுக்கோட்டையில் இந்த கனிம கொள்ளைக்கு எதிராக போராடிய ஒரு ஜூஃபர் அலி என்ற ஒரு இஸ்லாமிய ஒரு இளைஞன், அவர் ஒரு மிக நேர்மையான ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர். அவரை அநியாயமாக அந்த மணல் கொள்ளையர்கள், கனிம வள கொள்ளையர்கள் லாரி ஏற்றி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு லாரி ஏற்றி கொண்ட ஒருவர், அவரோடு இருந்த 2 பேரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்தி வருகிறது. லாரியை ஓட்டுனவன் குற்றவாளி இல்லை, அம்பு எய்தவன் யார்? இவன் நமக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கிறான், கனிம கொள்ளையை அடிக்க முடியல, அதனால் இவனை காலி பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவிட்ட ஒரு மிகப்பெரிய மாபியா கும்பல் யாரு, அதனுடைய முதலாளி யாரு என்பதை கண்டுபிடித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை கொலை வழக்கிலே கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறையில் அடைத்து அவர்கள் சிறையிலே வைத்து அந்த வழக்கை மிக விரைவாக 60 நாட்குள்ளாவே அதை நடத்தி அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத் தரணும். வயசு குழந்தைய இந்த காம கொடூரன், காம பேய்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி கொலை செய்கிறாங்க, கற்பழிக்கிறாங்க, அவர்களுக்கு உச்சபட்ச தூக்கு தண்டனை தரணும், அதுக்கான சட்டங்கள் வேண்டும் அப்படின்னு நான் தான் ஒற்றையாளாக நின்று போராடணும். அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், டிஜிபி ஆஃபீஸை போய் சந்தித்து இப்படி ஒரு சட்டம் நிறைவேற்றணும், காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும், பெயில் விடக்கூடாதுன்னு சொன்னேன். அது மாதிரி வழக்கறிஞர் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சேன், தயவு செய்து இது போன்ற குற்றவாளிகளுக்கு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி அவர்களுக்கு பிணை போடாதீங்க அப்படின்னு. இப்போ நான் கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் அல்லது சட்ட திருத்தத்துக்கான ஒரு ஆலோசனை அடிப்படையில் சட்டமன்றத்தில் நான் வலியுறுத்தி பேசிய அடிப்படையில் தான் இந்த 4 நாள் நடைபெற்ற இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த மாதிரி தொடர் பாலியல் குற்றவாளிகளுக்கு அவர்கள் மரணம் அடைகின்ற வரையில் ஆயுள் தண்டனை, ஏற்கனவே ஒரு முறை பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டு திரும்பவும் பல முறை அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை என்கிற மிக கடுமையான சட்ட திருத்தம் வருவதற்கு velmurugan ஆகிய நான் சட்டமன்றத்தில் எடுத்து வைத்த என்னுடைய கருத்துக்களும் உள்துறை செயலாளர், சட்டத்துறை செயலாளர், தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி போன்ற உயரதிகாரிகளையும் முதலமைச்சரையும் சந்தித்து நான் முன்வைத்த அந்த கோரிக்கை தான் இங்கே சட்டமாயிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய இடங்களில் விஓ அசிஸ்டண்ட்டு, தாசில்தார், ஆர்ஐ இவங்கெல்லாம் மணல் மாபியாக்களால், கனிம கொள்ளையர்களால், கிரானைட் கொள்ளையர்களால் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இது போன்று கொலை செய்யப்படுகின்றவர்களை குற்றம் சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்படுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கும் இது போன்ற கடுமையான சட்டம் இயற்றணும். அப்போதான் இன்னைக்கு ஜீகுர்பாய் என்று சொல்லக்கூடிய நம்முடைய புதுக்கோட்டை சேர்ந்த அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவர் ஒரு உண்மையான நேர்மையான சுற்றுச்சூழல் ஆர்வலர். அதை கண்டித்து அனைத்து உண்மையான குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும், உச்சபட்ச தண்டனையை தமிழ்நாடு அரசு தர வேண்டும் என்பது அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளில் ஒருவரும் முன்னணி தலைவர்களும் ஒருவரும் பச்சை தமிழகர் என்கிற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய நிறுவனருமான திரு சுப உதயகுமாரன் அவர்கள் புதுக்கோட்டையிலே தற்போது அவருடைய தலைமையில் அங்கு மாபெரும் ஒரு போராட்டம். எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் நியாசு மற்றும் அங்கே இருக்கிற தம்பி முத்து, நம்முடைய முருகானந்தம், ராஜா போன்ற தம்பிமார்கள் இன்றைக்கு அங்கே ஆயிரக்கணக்கில் பொதுமக்களை திரட்டி தற்போது நேரடியாக கூட நான் இப்போது ஒரு தொலைக்காட்சியிலே பார்த்தேன். அது நேரடியாக தற்போது அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எதற்காக நடைபெறுகிறது என்று சொன்னால், எப்படி இந்த பாலியல் குற்றவாளிக்கு கடுமையான சட்டம் இயற்றப்பட்டு தண்டிக்கப்பட்டதோ அதுபோன்று கனிம கொள்ளையர்களுக்கும் இந்த கஞ்சா, அபின்னு, சாராயம் எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் இந்த போதை வாஸ்துகள் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. அதனால் பல பள்ளி மாணவர்கள், 8வது படிக்கிற பையன், 10வது படிக்கிற பையன், கல்லூரி படிக்கிற பையன், ஐடி படிக்கிறவன், பாலிடெக்னிக் படிக்கிறவன், ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் இன்றைக்கு இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தான் என்னதான் செய்கிறோம் என்பதை அவர்கள் நினைவிழந்து தவறுகள் செய்யக்கூடிய காலகட்டத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டத்தில் என் கட்சிக்காரர் ஒருவர் கடந்த மாதம் கொலை செய்யப்பட்டார். கடந்த வாரம் நெய்வேலியில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். நேற்றுக்கு அந்த தொகுதியில் ஒருவர் கொலை செய்யப்படுறார். இப்போ இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை, எங்கே காரணம் அப்படின்னு நாங்கள் வேர்களை ஆய்வு செய்கின்ற போது எல்லாமே இந்த போதை வாஸ்துகள் தான். இது தாராளமாக கிடைக்குது. அதனால் நம்முடைய ஜோன் ஐஜி அவர்கள் மிக நேர்மையான நல்ல எல்என்டோ ஆஃபீஸர், கண்டிப்பாக அவர் இதையெல்லாம் வந்து ஒடுக்கணும், இரும்பு கரம் கண்டு ஒடுக்கணும். அதனால் இந்த கஞ்சா எல்லா குற்றங்களுக்கும், பாலியல் குற்றம், மணல் குற்றம், லாரி ஏற்றி கொல்றது, கொலை பண்ணுறது, டீச்சரை வகுப்பறையில் குத்துறது, வாத்தியாரை குத்துறது, இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அப்பாவை கொல்றது, அம்மாவை கொல்றது, சரக்கு வாங்குறது காசு தரலன்னா கள்ள தூக்கி போட்டு கொல்றது, அடித்து கொல்றது, இதற்கெல்லாம் மனிதன் சுயநினைவை இழக்கக்கூடிய இந்த கஞ்சா போதை வாசுகள் தண்ணி தான். அதனால் இதை அனைத்தும் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் கட்டுப்படுத்த வேண்டும். உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே இரும்பு கரம் கொண்டு இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறை உயரதிகாரிகளுக்கும் தெரிவிக்கிறேன். இப்போ எங்களுடைய மாவட்டத்துக்கு கூட புது எஸ்பி வந்திருக்கார். நம்ம பழைய எஸ்பி விழுப்புரம் தான். அவருக்கு கடலூர் விழுப்புரத்தை பற்றி நல்லா தெரியும். ஆனால் அவர் வந்து பொறுப்பெடுத்த இந்த ஒரு வாரத்திலேருந்து தொடர்ச்சியாக அவர் இரவு பகல் போகாமல் ரவுண்ட்ஸ் போகிறாரு, நிறைய பேரை கைது பண்ணுறாரு. ஆனாலும் கூட எப்படின்னு தெரில, அது விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நாளுக்கு நாள் கொலையும் சம்பவங்களும் அதிகரித்து கொண்டே இருக்குது. கண்டிப்பாக இதையெல்லாம் போர்க்கால அடிப்படையில் நம்முடைய ஐஜி, இந்த ஏரியானுடைய ஜோனுடைய டிஐஜி, எஸ்பிஸ் உயரதிகாரிகள் கண்டிப்பாக இதையெல்லாம் மட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசுக்கும் காவல்துறை உயரதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
பெரியார் குறித்து சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான தொடர்ந்து விமர்சனம் பண்ணி, நீங்க ஒரு கட்சி தலைவரா எப்படி பாக்குறீங்க அவரோட விமர்சனத்தை?
தொடர்ந்து
இல்லை, அதாவது அந்த பெரியாரை குறித்த அந்த விமர்சனத்தை வைத்து அது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறுவதை காட்டிலும் நான் சொல்கிற இந்த மனித சமூகத்திற்கான, இந்த மக்களுக்கான, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது.
பிரபாகரன் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அதில் நாம் கவனம் செலுத்தினால் நாட்டுக்கும் நல்லது, நாட்டு மக்களுக்கும் நல்லது.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் குற்றச்சாட்டை வந்து திசை திருப்பத்துக்காக இந்த பெரியார் இதை வச்சு இப்போ திமுக அரசியல் பண்ணுது.
நிதி மேலாண்மை திட்டத்தை
இல்லையா? அதில் தான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து ஃபர்தராக என்கொயரி போயிட்டுருக்கு. அடுத்த நாளே அவனை அரெஸ்ட் பண்ணி சிறைப்படுத்தியாச்சு. குண்டாஸ் போடணும்னு சொல்லி குண்டாஸ் போட்டாச்சு. பாத்ரூமில் வழுக்கி விழ வச்சாச்சு. அதுக்கு பிறகு மேலே இப்போ உங்களுக்கு சட்டத்தையே கொண்டு வந்தாச்சு. கண்டிப்பாக அது சிசிடிவி காட்சி இருக்குது, புட்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக அவருக்கு உச்சபட்ச தண்டனை தான் அவருக்கு கிடைக்கும்.
நல்ல நிதி மேலாண்மை திட்டத்தை வந்து கொண்டு வரணும் நிதி அமைச்சர்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு. வெறும் வாக்குக்காக மட்டுமே திட்டங்கள் தீட்டாம நல்ல நிதி மேலாண்மை கொண்டு வரணும் சொல்லியிருக்காரு.
அது ஒரு நல்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய ஒரு நல்ல ஆலோசனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ளக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர். அப்படி எடுத்துக்கொள்வார் என்று கருதுகிறேன்.
சார், மூன்று முறை பார்த்தீங்கன்னா மின்சாரம் வந்து உயர்த்தப்பட்டது சார்.
சார், அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த குற்றவாளிக்கு வந்து ஆதரவா வந்து சபாநாயகர் செயல்படுறாரு.
இல்லை, அவர் வந்து அவர் ஸ்லாங் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி ஸ்லாங்கு. என்ன கூட திடீர்னு என் தம்பிம்பாரு, என் புள்ளம்பாரு, அப்படி ஒரு பேசக்கூடிய, அது என்ன சொல்லுவாங்க, டங் ஸ்லிப் அப்படின்றது போல் ஒரு வாய் தவறி வந்த ஒரு வார்த்தையாக தான் இருக்கிறான். ஒரு அயோக்கிய பையன், ஒரு கொலை குற்றவாளிக்கு நிகரான கொடுமையான பாலியல் குற்றவாளி. ஏற்கனவே அவன் மேலே கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது. அவனை போய் தம்பின்னு அழைக்கணுன்ற நோக்கத்தோடு அவர் அழைக்கலை. அது வயதில் பெரியவர், ஒரு டங் ஸ்லிப்பு அப்படின்றத நான் எடுத்துக்கிறேன்.
சார், ஐஐடி இயக்குனர் அந்த வந்து அந்த கோமியம் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது எப்படி சார் பாக்குறீங்க?
யாரு?
ஐஐடி இயக்குனர் காமக்கோடி பாத்தீங்கன்னா கோமியம் குடிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஐஐடி காமக்கோடி
ஆமாம், அவர் சார்ந்திருக்கிற RSS இயக்கம் அல்லது அவர் ஆதரிக்கின்ற ஆளுமைகள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் கோமியத்தையும் மாட்டு சாணயங்களையும் சாப்பிட்டு தான் தற்போது உயிர் வாழ்கிறார்கள். அதற்கு ஒரு முன்னோடியாக தமிழர்களையும் அப்படி குடித்து நீங்கள் உயிர் வாழுங்கள் என்று சொல்ல வருகிறார். இது ஒரு கல்வியாளருக்கு அழகல்ல. அதுவும் இந்தியாவிலேயே புகழ்பெற்ற IITயினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை சொல்வதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார், கடந்த 4 ஆண்டுகளில் சார், 4 ஆண்டுகளில் மின் கட்டணம் வந்து மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட்டிருக்கு.
சார், இப்போ அரிட்டாப்பட்டியில வந்து
அதை பற்றி உங்களோட கருத்து?
மின்கட்டண உயர்வு ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடியது ஒன்று. அதாவது தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது, அதை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சார் அரிட்டாப்பட்டியில வந்து சுரங்கத்துக்கு வந்து அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முதல்வர் சொன்னார்.
சார், தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
அனுமதிக்க மாட்டேன்னு இப்ப என்எல்சி சொல்லலாமே, இது வரைக்கும் என்எல்சி பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.
என்எல்சி சொல்லணுங்கிறதுக்காக தானே velmurugan ஒற்றை ஆளாக தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களை அனைத்தையும் அணிதிரட்டி 1 லட்சம் மக்களை திரட்டி தொடர்ந்து போராடி வருகிறேன். தற்போது கூட என்எல்சியில் வானராயபுரம் என்கிற ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு கிராமம், சுமார் 8000 மக்கள் தொகை வாழ்கிற அந்த கிராமத்தில் இன்றைக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு நோட்டீஸ் சர்வே செய்யப்பட்ட குடும்பத் தலைவர்களுக்கு மட்டும் இழப்பீடு தருவோம் என்றும், அதற்கு பிறகு திருமணமான கணவன் மனைவி பிள்ளைகளோடு வாழ்கின்ற குடும்பத்தாரர்களுக்கு நிவாரணம் தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். இது ஏற்புடையதல்ல. அதனால் அந்த வானயபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட அந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை என்எல்சி நிர்வாகம் பரிசீலிக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய இழப்பீடும் குடும்பத்தாராகவும் அவர்களும் கருத்தில் கண்டு நஞ்சை புஞ்சை அதுக்கெல்லாம் கரெக்டாக இன்றைக்கி 1 கோடி 2 கோடி மற்ற மாநிலங்களில் தராங்க. ஆனால் இங்கே ரொம்ப அடிமாட்டு விலைக்கு ஏழை மக்களுடைய விவசாய நிலங்களை புடுங்குற அந்த என்எல்சி நிர்வாகமே கண்டிப்பாக என்எல்சி இனி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் கடலூர் மாவட்டத்து மக்கள் வந்திருக்காங்க. நாங்கள் 1 சென்ட் நிலத்தை கூட தரமாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிகார வர்க்கம், ஒன்றிய அரசு, மாநில அரசுகளும் இன்னைக்கு என்எல்சியும் அதுபோன்று பரந்தூர் மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அவருக்கு ஆதரவாக தெரிவிக்கிறாங்க. ஆனால் போராட்ட களத்துக்கு 5000 போலீஸை மீறி, 6 எஸ்பியினுடைய தடையை மீறி, 2 ஐஜி 4 டிஐஜினுடைய தடையை மீறி போராட்ட களத்துக்கே சென்று போராடியவர்களுக்கு ஆதரவாக நின்று தொடர்ந்து இன்றைய வரையிலும் 10க்கும் மேற்பட்ட முறை தமிழக சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானங்கள் கொண்டு வந்து பேச வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் பரந்தூருக்காகவும் அதானி துறைமுகத்திற்கு எதிராகவும் நம்முடைய அனல் மின் நிலையத்திற்கு எதிராகவும் பேசி வருகிறேன் நான். ஆதலால் இந்த மக்கள் எதிர்க்கின்ற அந்த எந்த திட்டங்களையும், அது என்எல்சியாக இருக்கலாம், பரந்தூராக இருக்கலாம், டங்ஸ்டனாக இருக்கலாம், அதே மாதிரி ஐடிஎல் என்று சொல்லக்கூடிய கனிம வள திட்டம் இன்னைக்கு கன்னியாகுமரியில் அறிவிப்பு செய்திருப்பதாக இருக்கலாம், எதையும் மக்களுடைய ஒப்புதலின்றி, அந்த மாவட்டத்து மக்களுடைய ஒப்புதலின்றி ஒரே ஒரு சுரங்க திட்டங்களை கூட தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்பதை ஆணித்தரமாக நான் பதிவு செய்கிறேன். இதை சட்டமன்றத்திலும் ஆணித்தரமாக நான் பதிவு செய்து இருக்கிறேன்.
சார், கச்சத்தீவை
அந்த இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திரம் என்ன ராஜதந்திரம் சொல்ல சொல்லுங்க. இப்போ செல்வ பெருந்தகை அது என்ன ராஜதந்திரம்? அந்த ராஜதந்திரத்தோட விட்டு கொடுத்தால என்ன தமிழ்நாட்டு மீனவர்கள் கடலில் காற்று வீசும்போது கடலில் போய் என்ன அணைக்கட்டியாக தடுக்க முடியும்? போகிறவனை இட்டு போய் வச்சு அடிக்கிறான், ராடால உதைக்கிறான். இது வரைக்கும் 400 மீனவர்களுக்கு மேலே சுட்டு கொன்று இருக்கிறான். 800 மீனவர்கள் இது வரைக்கும் செத்துருக்காங்க கடலில் மூழ்கி படகு விட்டு மோதி. இன்னமும் கொண்டு போய் இன்றைக்கி 36 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறான். நூற்றுக்கணக்கான படகுகள் அங்கே ஏலம் விடுறான். என்ன உங்கள் ராஜதந்திரம் என்ன செஞ்சுது? மாண்புமிகு செல்வ பெருந்தகை அருமை நண்பர், என்னுடைய சக சட்டப்பேரவை உறுப்பினர் தான் சொல்வாரா? அன்னை இந்திராவினுடைய ராஜதந்திரம் எமது ஈழ மக்களையோ அல்லது என்னுடைய தமிழ்நாட்டு மீனவர்களையோ என்ன ராஜதந்திரத்தோடு காப்பாற்றியது என்பதை செல்வ பெருந்தகை அவர் வந்து கொஞ்சம் விரிவான ஒரு அறிக்கையின் ஊடாக சொன்னார் என்று சொன்னால் அதை குறித்து நாம் வரவேற்கலாமா அல்லது நம்முடைய விமர்சனத்தை முன்வைக்கலாமா என்பதை குறித்து நான் கருத்து சொல்வேன்.
சார், 26 சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழக திமுக கூட்டணி இருக்குமா, கூட்டணி மாறதுக்கு வாய்ப்பு?
இன்று வரையிலும் திமுக கூட்டணியில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது. நான் என் உரிமைக்காக குரல் கொடுப்பது என்பது வேறு, கூட்டணியை குறித்து எந்த ஒரு முடிவையும் நான் இப்போது அறிவிக்கலை. பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ சட்டமன்றத்தில் நான் வைத்த கோரிக்கை தடுப்பணைகள், இங்கே உளுந்தம்பேட்டை உங்கள் விழுப்புரம் எல்லை எனதிரிமங்கலத்தை தொடங்கி கடலூர் முகத்துவார கடற்கரை வரையிலும் நான் கேட்ட 4 தடுப்பணைகளை முதலமைச்சர் அவர்கள் இப்போது கட்ட உத்தரவிட்டிருக்கிறார். அதுபோன்று தடுப்புச் சுவர்கள் எனதிரிமங்கலம், உளுந்தூர்பேட்டை, நம்முடைய காவனூர், பைத்தாம்பாடி, இது போன்று நம்முடைய பகண்டை, மேல்குமாரமங்கலம், கீழ்குமாரமங்கலம், பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட அந்த பகுதிகளில் தடுப்பணைகள் கேட்டால் அதுக்கும் இன்றைக்கி உத்தரவிட்டிருக்கிறார். 16 கோடி ரூபாயில் இந்த மழை காலங்களில் புயல்களில் பாதிக்கப்பட்ட சாலைகளை நீங்கள் அமைச்சு தரணும்னு சொன்னால் அதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதையெல்லாம் இந்த நேரத்திலே முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததற்காக நான் என்னுடைய ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தின் பத்திரிகையாளர்களோடாக நன்றி சொல்லுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் என் தொகுதிக்கென்று கலைக்கல்லூரி கேட்டால் இன்னும் கிடைக்கல. அதேமாதிரி என் தொகுதிக்கென்று வேளாண்மை கல்லூரி கேட்டால் அது கிடைக்கல. இதை எப்படியாவது என்னுடைய காலத்தில் பெற்று வர வேண்டும். உங்களுக்கெல்லாம் மூத்த பத்திரிகை நம்மளுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறியியல் கல்லூரி அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குதுன்னா அதற்கான ஆலோசனை சொல்லி தனிநபர் மசோதா கொண்டு வந்து முதல் கல்லூரியை தலைவர் கலைஞர் அவர்களை அழைத்து வந்து பண்ருட்டியில் தொடங்கி வைத்தவன் velmurugan. அதே மாதிரி அன்றைக்கி டாக்டர் அன்புமணி அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கையொப்பமிட்டு அனுமதி தருகின்ற இடத்தில் இருந்தார். அன்றைக்கு நான் தான் சொன்னேன், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்று ஆலோசனை என்னால் முன்வைக்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் 36 அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னா அதற்கு பிள்ளையார் சுழி போட்டவன் velmurugan. ஆக அந்த அடிப்படையில் மணல் குவாரி அரசுடைமையாக்கியவன் velmurugan, மழைநீர் சேகரிப்பு திட்டம் கொண்டு வந்தவன் velmurugan. ஆக இப்படி என்னுடைய தனிநபர் மசோதா மூலம், என்னுடைய சட்ட வாதங்கள் மூலமாக, தனிநபர் சட்ட திருத்தத்தின் ஊடாக இதையெல்லாம் நான் சாதித்திருக்கிறேன். அதே மாதிரி தளபதி அவர்கள் ஆட்சியிலும் நான் தனியாக அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சட்டமன்றத்தில் என்னுடைய குரலை உயர்த்தி கேட்கிறேன். உங்களை போன்று மீடியா ஊடகங்களிலே அது ஒரு விவாத பொருளாக மாற்றுகிறேன். இதான தவிர என் மக்களுக்கு நல்லது நடக்கணும், என்னுடைய தொகுதிக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் குரலை உயர்த்தி நான் பேசுகிறேன். அதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பாசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும். இன்னைக்கு பாருங்க, புதிய கல்விக் கொள்கை என்கிற குலக்கல்வி திட்டத்தை நடைமுறை தமிழ்நாடு அரசு படுத்த மாட்டேன் என்று அறிவித்ததற்காக ஒரே ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று இந்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அறிவித்திருப்பது நியாயமா? ஒரு ரூபாய்க்கு 29 பைசாவை எங்களுக்கு பிச்சை போட்டு மீதி நீங்கள் இன்னைக்கு 90% காசை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போறீங்க, ஒன்றிய அரசு எடுத்து போறீங்களே, இது நியாயமா? ஆக இதற்காக எங்கள் குரல் ஒலிக்கும். இன்னைக்கு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, கூறு போடுகின்ற பாசிச பாரதிய ஜனதா என்கிற அந்த கூட்டணி இங்கே இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி எப்படியாச்சும் கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்காக அவர் சொந்தம் பந்தம் நண்பர் டிரைவரு வேலைக்காரன் ஒரு வீடு விடாமல் நீங்கள் இன்னைக்கு இடி அனுப்புறீங்க, இன்கம் டாக்ஸ் அனுப்புறீங்க. நீங்கள் இதெல்லாம் எந்த விதத்து நியாயம்? சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் வந்து கொடநாடு வழக்கு சிபிஐ விசாரணைக்கு எடுத்துருன்னு சொல்லி மிரட்டுறீங்க. இதான் ஒரு இந்தியா வாழ்கிற கட்சியினுடைய லட்சணமா? கோடி ரூபாயில் வெறும் இன்னும் எவ்வளோ கொடுத்துறீங்க? வெறும் 900 கோடி கொடுத்துறீங்க. என்ன பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு?
அதான் முதலமைச்சர் இன்றைக்கி வந்து கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு குடும்ப அட்டைக்கு 2000 ரூபா கொடுப்பேன்னு அறிவிச்சார். ஆனால் முழுசாக அன்றைக்கி கொடுக்க முடியல. என்னன்னு கேட்டால் அங்கேருந்து நிதி வரல. அதனால் எங்கெங்கே பாதிக்கப்பட்டதோ பிட்டு பிட்டாக கொடுத்தாரு. அப்புறம் நான் மக்களை திரட்டி போராடி இன்றைக்கி என் தொகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எல்லா எம்எல்ஏக்களும் இன்னமும் வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அரசாங்கம் கஜாவில் மணி இல்லை. அவர் சொன்ன மாதிரி நிதி மேலாண்மை இங்கே 9 லட்சம் கோடி கடன், அதிகாரப்பூர்வமாக போன கூட்டத்தொடரோட 8,32,000 கோடி தமிழ்நாடு அரசு கடன் இருக்குது. ஆக இந்த அரசு வெள்ள வரதா வந்தாலும் கிடையாது, தானே வந்தாலும் கிடையாது, நீங்கள் ஒக்கி புயல் வந்தாலும் கிடையாது, பெஞ்சு புயல் வந்தாலும் கிடையாது, மழை வந்தாலும் கிடையாது, வெய்ய அடித்தாலும் கிடையாது. அப்படின்னா இங்கே நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்தை மட்டும் தன் கஜானாவுக்கு திருப்பிக் கொள்கின்ற நரேந்திர மோடியும் அமித்ஷா கும்பல்களும் நிர்மலா சீதாராமன்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் கொடுத்த பணம் என்ன? எத்தனாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் இன்றைக்கி ரயில்வே மேம்பாட்டு திட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்க? மெட்ரோ ரயிலுக்கு என்ன கொடுத்துருக்கிறீங்க? கல்விக்கு என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த 14 ஆண்டுகால நாட்டை ஆள்ற நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூணாவது முறை வந்துட்டார். எத்தனாயிரம் கோடி இது வரைக்கும் ஒதுக்கிறீங்க? மாநில அரசு கேட்ட தொகையை எவ்வளோ தந்திருக்கிறீங்க? ஆக இதையெல்லாம் தராத ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு ஒரு அணியை கட்டமைப்பிற்கு முயற்சிக்கிறார். அந்த அணி வரக்கூடாது, அந்த அணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுக்கான ஒரு உரிமை போராட்டத்தை தான் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேனே தவிர, கண்டிப்பாக பொதுக்குழுவை கூட்டி என் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற என் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தை சேர்ந்த என் பத்திரிகை உறவுகளுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.